பரபரப்பாகும் தென்னிலங்கை, முன்னாள் ஜனாதிபதி இருவரை கைது செய்ய நடவடிக்கை. கொழும்பை பரபரப்பாக்கிய முக்கிய தகவல். ரணிலை அடுத்து அடுத்த அதிரடி. அடுத்த கைது பட்டியலில் ராஜபக்சர்கள், ரகசியத்தை உடைத்த அமைச்சர். அனுர தரப்பில் இருந்து வெளியான அடுத்த அதிரடி செய்தி. அரசியல்வாதிகளின் பெயர்களில் கெஹல் பத்ரவின் சொத்துக்கள், பெரும் குற்ற கும்பல் தலைவர்கள் கைதை அடுத்து விசாரணைகளில் திருப்பம். பெக்கோ சமனின் மனைவி குழந்தையுடன் கைது, விமானத்தில் வந்திறங்கிய காட்சிகள். பயம் காட்டுவதற்காகவே ரணில் கைது. அனுர அரசின் அதிரடி கைது தொடர்பில் பகிர் தகவலை வெளியிட்ட தமிழ் எம்பி. அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி கொடுக்கும் யாழ் செம்மணி, சிசுவை கட்டி அணைத்தவாறு மற்றொரு எலும்புக்கூட்டு தொகுதி, கொதிக்கும் தமிழ் மக்கள் நிலவரம். யாழில் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணி, அலைக்கடல் என திரண்ட மக்கள். கிழக்கு மாகாணத்திலும் மாபெரும் ஆர்ப்பாட்டம், இன்று வடக்கு கிழக்கில் பேசுபொருளான முக்கிய விவகாரம். முன்னாள் ஜனாதிபதிகள் மைத்ரிபால சிறிசேன மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோரினால் பொதுச் சொத்துக்களை தவறாக பயன்படுத்திய பல சம்பவங்கள் தொடர்பில் லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணையத்தில் முறைப்பாடு செய்யப்பட உள்ளது. ஊழல் மற்றும் மோசடிக்கு எதிராக போராடும் பல சிவில் சமூக அமைப்புகளால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இந்த அமைப்புகள் சமீபத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் தொடர்புடைய அனைத்து தகவல்களையும் பெற்றுக்கொண்டுள்ளன. அந்த தகவல்களை பயன்படுத்தி தொடர்புடைய முறைப்பாடுகளை ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. தற்போது வழக்கறிஞர்கள் அதற்கான தகவல்களை பகுப்பாய்வு செய்து வருகின்றனர். அவற்றில் மைத்ரிபால சிறிசேனவின் தனிப்பட்ட தலையீட்டில் மேற்கொள்ளப்பட்ட பல கட்டுமானங்களும் கோட்டாபய ராஜபக்ஷவினால் மேற்கொள்ளப்பட்ட பல மோசடிகளும் உள்ளடங்குகின்றன. இதுகுறித்து கருத்து வெளியிட்ட பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, இதுபோன்ற முறைப்பாடுகள் தகவலுடன் சமர்ப்பிக்கப்பட்டால் முறையான விசாரணைகளை நடத்தி தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டேன். சந்தேக நபர் முன்னர் வகித்த பதவிகள் அத்தகைய சட்ட செயற்பாட்டில் பொருத்தமானவை அல்ல என அவர் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படும் போது அவருக்கு ஆதரவாக திரண்டு கூச்சலிட்ட கூட்டம் பொருளாதார குற்றவாளியான ராஜபக்சர்கள் கைது செய்யப்படும் போது என்ன செய்வார்கள் என அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி கேள்வி எழுப்பியுள்ளார். ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படும் போது அவருக்கு ஆதரவாக திரண்ட அரசியல்வாதிகள் அதை ஒரு அரசியல் பழிவாங்கலாக கருதினர். இவ்வாறு இருக்கையில் ராஜபக்சர்களை நாட்டின் பொருளாதார வீழ்ச்சிக்கு காரணமான குற்றவாளிகள் என முன்னதாக நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அவர்கள் கைது செய்யப்படும் போது அவர்களுக்காக ஒரு கூட்டம் கத்தி கூச்சலிட வாய்ப்புள்ளதாக சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்தார். இந்த நிலையில் ராஜபக்சர்கள் கைது செய்யப்பட உள்ளனர் என்ற ரகசியத்தை சுனில் ஹந்துநெத்தி உடைத்துள்ளார் என பல்வேறு தரப்பாலும் விவாதிக்கப்பட்டு வருகின்றது.
இந்தோனேசியாவின் ஜகார்த்தாவில் சமீபத்தில் கைது செய்யப்பட்ட கெகல் பத்ர பத்மி மற்றும் பிற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளால் சட்டவிரோதமாக பெறப்பட்ட பணத்தில் நாட்டில் வாங்கப்பட்ட கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்ய தேவையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசியல்வாதிகள் மற்றும் சக்தி வாய்ந்த நபர்களின் பெயர்களில் சொத்துக்கள் வாங்கப்பட்டுள்ளதா என்பது தொடர்பில் விரிவான விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளால் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்டுள்ள அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் தொடர்பான உண்மைகளை நீதிமன்றத்திற்கு அறிக்கை செய்வதாகவும் தொடர்புடைய சொத்துக்களை உடனடியாக முடக்க தேவையான உத்தரவுகளை பெறுவதாகவும் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்தோனேசியாவில் ஒரு ரகசிய நடவடிக்கையில் கைது செய்யப்பட்ட கெகல்பத்ர பத்மி, கமாண்டோ சலிந்து உட்பட பல திட்டமிட்ட குற்றவாளிகள் சர்வதேச போலீசார் மூலம் கைது செய்ய சிவப்பு அறிவிப்புகள் பிறப்பிக்கப்பட்டு துபாய், இந்தியா மற்றும் பிற நாடுகளில் தலைமறைவாகி இந்த நாட்டில் பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல், கொலை மற்றும் பிற திட்டமிட்ட குற்றங்களை செய்து வரும் பல நபர்கள் சட்டவிரோதமாக சம்பாதித்த பணத்தில் இந்த நாட்டில் பல அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வாங்கியுள்ளனர் என்பதை இப்போது தெரிய வந்துள்ளது. சட்டவிரோதமாக சம்பாதித்த பணத்தில் வாங்கப்பட்ட சொத்துக்களில் ஆடம்பர வீடுகள், மதிப்புள்ள நிலங்கள், ஹோட்டல்கள், சொகுசு கார்கள், தங்கம் மற்றும் பல சொத்துக்கள் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில திட்டமிட்ட குற்றவாளிகள் தங்கள் நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் பெயரில் சொத்தை வாங்கியிருப்பதும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. எதிர்காலத்தில் இது குறித்து நீதிமன்றத்தில் உண்மைகளை புகாரளித்து கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சொத்து தொடர்பில் தடை உத்தரவுகளை பெறுவோம் என சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவின் மூத்த விசாரணை அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். இந்தோனேசியாவில் சமீபத்தில் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பலின் உறுப்பினர் பெக்கோ சமனின் மனைவி மற்றும் குழந்தை அந்த நாட்டில் இருந்து நாடு கடத்தப்பட்டு நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விமான நிலைய பிரிவு அவர்களை காவலில் எடுத்து வாக்குமூலங்களை பதிவு செய்த பின்னர் மேலதிக விசாரணைகளுக்கென கொழும்பில் உள்ள குற்றப்புலனாய்வு திணைக்கள தலைமையகத்துக்கு அவர்களை ஒப்படைத்த நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்தோனேசியாவின் ஜகார்த்தாவில் இருந்து ஜுயல் 365 விமானத்தில் நேற்று மாலை 5:50 மணியளவில் அவர்கள் இலங்கை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கெஹல்பத்ர பத்மி மற்றும் அவரின் குற்றக்கும்பலின் உறுப்பினர்கள் ஜகார்த்தாவில் கைது செய்யப்பட்ட நிலையில் இந்த பெண்ணும் குழந்தையும் அங்கு தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். இருப்பினும் பெண் மீது கடுமையான குற்றவியல் குற்றச்சாட்டுகள் எதுவும் பதிவு செய்யப்படாத காரணத்தால் இந்தோனேசிய அதிகாரிகள் அவரை இலங்கைக்கு நாடு கடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல்வாதிகளுக்கு பயம் காட்டுவதற்காகவே ரணில் விக்ரமசிங்கவின் கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி குறிப்பிட்டார். ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்தமை அரசியல் பழிவாங்கல் எனவும் பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் அரசியல் பழிவாங்கலின்றி ஊழல் செய்தவர்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
ஒரு பெரிய எலும்புக்கூட்டின் நெஞ்சு பகுதியுடன் அணைக்கப்பட்டவாறு ஒப்பீட்டளவில் சிறிய எலும்புக்கூடொன்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதை சுத்தப்படுத்தும் பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதை முற்றிலும் அகழ்ந்தெடுத்த பின்னர் சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையின் பிரகாரம் இந்த எலும்புக்கூடுகள் தொடர்பில் உறுதியாக கூற முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை முதல் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் சிறியவர்கள் மற்றும் சிசுக்களின் எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு வருகின்றன. செம்மணி மனித புதைக்குழியில் அகழ்வு பணிகள் வெள்ளிக்கிழமை வரையில் கட்டம் கட்டமாக 46 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியின் போது 174 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள அதேவேளை இதுவரை 187 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தினத்தில் யாழ்ப்பாணத்தில் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் கிட்டுப்பூங்கா முன்றலில் இருந்து செம்மணி நோக்கி பேரணி ஒன்று ஆரம்பமாகியுள்ளது. உள்நாட்டு பொறிமுறைகளை நிராகரிக்கின்றோம், தமிழின அழிப்புக்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்படுதலுக்கும் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்து சர்வதேச சுயாதீன விசாரணையை கோரி வடகிழக்கில் இன்றைய தினம் ஆர்ப்பாட்ட பேரணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. பொது அமைப்புகளும் தமிழ் தேசிய பரப்பில் உள்ள ஒட்டுமொத்த தமிழ் கட்சிகளும் இந்த போராட்டத்துக்கு தமது முழுமையான ஆதரவை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்களில் மக்கள் ஒன்றிணைந்து ஆர்ப்பாட்டம் ஒன்றை இன்று முன்னெடுத்தனர். மட்டக்களப்பு கல்லடி பாலத்திலிருந்து ஆரம்பமாகி காந்தி பூங்கா வரை இடம்பெற்று அங்கு ஐக்கிய நாடுகளுக்கு கையளிப்பதற்கான மகஜர் வாசிக்கப்பட்டு நிறைவடைந்தது. ஆர்ப்பாட்டத்தில் ஊர்தி பவனிகள் இடம்பெற்றதோடு காணாமல் ஆக்கப்பட்டோரின் புகைப்படங்களை அவர்களின் உறவுகள் கைகளில் ஏந்தியிருந்தனர். செம்மணி மனித புதைக்குழிகள் தமிழின அழிப்புக்கு சான்று என்றும் ஸ்ரீலங்காவை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்துமாறும் வடக்கு கிழக்கில் இருந்து இராணுவத்தை வெளியேற்றுமாறும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி கேட்டும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோர் கோரிக்கை விடுத்தனர். ஆர்ப்பாட்டத்தில் அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீநாத், ஸ்ரீநேசன், கோடீஸ்வரன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கோவிந்தன் கருணாகரன், அரியநேத்திரன், பிரதேச சபை தவிசாளர்கள், உறுப்பினர்கள், மாநகர சபையின் முதல்வர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். பரபரப்பாகும் தென்னிலங்கை, முன்னாள் ஜனாதிபதி இருவரை கைது செய்ய நடவடிக்கை. கொழும்பை பரபரப்பாக்கிய முக்கிய தகவல். ரணிலை அடுத்து அடுத்த அதிரடி. அடுத்த கைது பட்டியலில் ராஜபக்சர்கள், ரகசியத்தை உடைத்த அமைச்சர் அனுர தரப்பில் இருந்து வெளியான அடுத்த அதிரடி செய்தி. அரசியல்வாதிகளின் பெயர்களில் கெஹல் பத்ரவின் சொத்துக்கள், பெரும் குற்ற கும்பல் தலைவர்கள் கைதை அடுத்து விசாரணைகளில் திருப்பம். பெக்கோ சமனின் மனைவி குழந்தையுடன் கைது, விமானத்தில் வந்திறங்கிய காட்சிகள்.
பயம் காட்டுவதற்காகவே ரணில் கைது. அனுர அரசின் அதிரடி கைது தொடர்பில் பகிர் தகவலை வெளியிட்ட தமிழ் எம்பி. அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி கொடுக்கும் யாழ் செம்மணி. சிசுவை கட்டி அணைத்தவாறு மற்றொரு எலும்புக்கூட்டு தொகுதி. கொதிக்கும் தமிழ் மக்கள் நிலவரம். யாழில் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணி. அலைக்கடல் என திரண்ட மக்கள். கிழக்கு மாகாணத்திலும் மாபெரும் ஆர்ப்பாட்டம். இன்று வடக்கு கிழக்கில் பேசுபொருளான முக்கிய விவகாரம்.